Hi friends, welcome to my channel. நாளைக்கு வந்து ஆடி மாதம் பிறக்குதுன்னு விளக்கெல்லாம் வந்து கழுகுறதுக்கு எடுத்து போட்டாச்சு. மாப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கல்லுப்பும் மஞ்சத்தூளும் தான் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். இதோட எப்போயாவது வந்து வேப்பிலையும் யூஸ் பண்ணுறது உண்டு. ஏன்னா மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து கிருமி நாசினி அப்படிங்கிறனால மோஸ்ட்லி நான் வந்து அதை போட்டு தான் நான் வந்து மாப் பண்ணுவேன். ஸோ மாப் பண்ணுற டிபார்ட்மெண்ட் வந்து என்னோடய டிபார்ட்மெண்ட்டு. என்னோடய மாமியார் வந்து விளக்கெல்லாம் வந்து அவங்க விளக்கிடுவாங்க. ரூம் எல்லாம் மாப் பண்ணியாச்சு. இங்கே நம்ம ஊரில் வந்து தண்ணி குடிக்கிற அந்த மண்பானை வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கும் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருந்தது. இது வந்து அதோட மூடி. எங்கள் நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் வந்து அஞ்சு ஃப்ளோர் இருக்கும். நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோலம் போட்டால் கூட சுற்றி வந்து பார்டர் இல்லாத கோலமே வந்து இருக்காது. அண்ட் then இதுதான் வந்து எங்களோட அப்பார்ட்மெண்ட் டெரஸு. ரெண்டு மூணு நாளாகவே தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுங்களா, அதனால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிச்சதுன்னு மேலே கொண்டு வந்து போட்டிருந்தோம். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேகம்லாம் கூடிடுச்சு. அதனால் வந்து துணி எடுக்கிறதுக்கு வந்தாச்சு. இங்கே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அப்பார்ட்மெண்ட்டு தான் வந்து நிறையாவே இருக்கும். சப்போஸ் தனி வீட்டை இடித்தாங்க அப்படின்னா கூட நம்ம அடுத்த டைம் பார்க்கும்போது அங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்டு தான் இருக்கும். ஸோ துணியெல்லாம் எடுத்துகிட்டு துணியை போய் மடித்து வச்சாச்சு. இங்கே எங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து தனியாக தான் இருக்கும். அத்தை வந்து விளக்கெலாம் வந்து கழுவிட்டாங்க. ஸோ நான் அதை வந்து நல்லா துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவேன். இல்லை அப்படின்னா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதிரியாக திட்டு திட்டாக ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் தொடச்சி எடுத்துட்டேன். இதோடு வந்து நம்ம சாமி படத்தையும் வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ரெண்டுத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டேன். எனக்கு பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுறது வந்து மேற்காமல் விளக்கு ஏற்றுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் வந்து மேற்காமையும் வந்து விளக்கு ஏற்றுவேன். ப்ளஸ் நம்ம கிழக்காமையும் வந்து விளக்கு ஏற்றுவேன் ஒரு விளக்கு. அப்புறம் வந்து நம்ம வடக்காமல் வந்து குபேரனுக்காக வடக்காமல் ஒரு விளக்கு வந்து ஏற்றிடுவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து ஆடி மாதம் வந்து ஆந்திராவில் பிறந்துடும். நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறதுக்கு தட்டில் வந்து காயின் போட்டு அதில் வந்து பச்சரிசி போட்டு தான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பூஜை ரூம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நைட்டு படுக்கும்போது வந்து நம்ம ஸ்டவ் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு திண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டு ஸ்டவ்வுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிருவேன். நீங்கள் நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.